Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, ஒரு மசாலா சுண்டல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நான் 3-4 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கொத்தமல்லி, ஜீரகம் கொஞ்சமாக போட்டு ஒரு ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து பவுடராக பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 1/4 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாயை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். சுண்டலை 8 ஹவர்ஸ் ஊற வச்சு உப்பு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா 5 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு ஒரு வரமிளகா தாளிச்சிட்டு வறுத்து பொடிச்சு வச்சுருக்க பொடி ஜீரகம், மிளகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக திரித்த பவுட்ரு அதில் போட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை பொடிச்சு வச்சுருக்க பொடியும் போட்டு தேங்காய் துருவல், கேரட் துருவல், கொத்தமல்லி தழை போட்டு இருக்குன்னா சூப்பரான நவராத்திரி ஸ்பெஷல் மசாலா சுண்டல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.